Hi friends, Pandian Stores upcoming episode என்னன்னு பார்க்கலாம். மீனா கொலப்பள்ளியிலேருந்து தப்பிச்சிட்டாங்க. அதனால அந்த குமரன் உயிர் பழச்சது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் பொண்ணான கையால் ஒரு கருத்தை தெரிவிச்சுட்டு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ராஜி தாங்க பார்க்குறாங்க. அப்படியே கண்ணை அண்ணனுக்கு அப்படியே கண்ணு கையெல்லாம் அசையுது. ஆ உயிர் இருக்குன்னு கையை தொட்டு பார்க்குறாங்க. என்னடி நீ தானடி சொன்ன அப்படி இப்படின்னு மீனா சொல்ல, ஏதோ ஒரு பதட்டத்தில் சொல்லிட்டேன், நான் சீக்கிரம் சொல்கிறேன், சீக்கிரம் போய் சொல்லுங்கடி, அவங்க பதட்டத்தோடு வருவாங்க அப்படின்னு கோமதி செம்ம இதுங்க அப்படியே செம்ம நடிப்பா அப்படியே கசக்கி புளியிறாங்கன்னு சொல்லணும். அப்படியே ராஜிக்கு என்ன பண்ணுறாங்க, கதிருக்கும் அவங்க செந்திலுக்கும் போனை போட்டு இந்த மாதிரி அவனுக்கு உயிர் இருக்குது அப்படின்னு உடனே அப்பாடா அம்மாடா டே அண்ணா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கல. என்ன என்ன அவனுக்கு உசுர் இருக்கான், ஐயோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நல்ல வேலை என் பொண்டாட்டி கொலப்பள்ளியிலேருந்து தப்பிச்சிட்டா அப்படிங்கிறாங்க. ஆமாண்ணே அண்ணி பாவம், அண்ணி எவ்வளோ நல்லவங்க தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்பவே அண்ணியை பற்றி பெருமையாக சொல்கிறாங்க. சீக்கிரமாக காரை ஓட்டு, எனக்கு இதாக இருக்குது, ஒரு மாதிரியாக இருக்குது, அவன் எந்திரிச்சு ஏதாவது பண்ணிட்டானா அப்படிங்கிறாங்க. ஐயோ இங்கே எல்லாரும் எல்லா லேடிஸாக போயிருக்காங்களே அப்படின்னு சொல்லி தவிச்சிட்டு வேக வேகமாக அந்த ஒரு மணி நேரம் பயணத்தை அரை மணி நேரத்துக்குள்ளே போகிறாரு. அங்கே போன கையோட பார்த்தீங்கன்னா கதிரு ராஜியை கட்டி பிடிக்கிறாங்க, செந்தில் மீனாவை கட்டி பிடிச்சி மீனா அழுகிற அழுக இருக்கேன், எங்க எங்க எனக்கு இப்படி ஆயிடுச்சு எங்க, நான் என்னங்க பண்ணுவேன், ஏ ஏன் ஏன் அழுகிற, ஆண்டவன் நீங்கள் கும்பிட்ட ஆண்டவன் கைவிடலை, அவன் தான் கண்ணு முழிச்சிட்டால, அவனுக்கு தான் உயிர் இருக்குன்னு தெரியுதுல, கண்ணு இன்னும் முழிக்கலை, இருந்தாலும் சுண்டு வரல அப்படி விரல் அசையுதுல்ல, அதுவே சந்தோஷம் தானே. சும்மா மண்டையில் ஒரு தோசைக்கல்ல அடிச்சதெல்லாம் இந்த மாதிரி ஆயிருக்குமாங்க. இதே மண்டையிலேருந்து ரத்தம் வந்திருந்தா பயம் இருக்கும், இது ஒன்றும் இல்லை மயக்கம்தான், அதுக்குள்ளே இதுக்கெல்லாம் பயந்துருச்சுங்க. அப்படியே கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. இங்கே கதிரும் ராஜியும் அதே மாதிரி கட்டி பிடிச்சி அழுக, இங்கே அவங்க அரசியும் அவங்க அம்மாவும் செந்திலு அப்படின்னு ரொம்பவே கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. மீனா என்ன பண்ணுறாங்க, ஏ இங்கே பாரு, நீ எதுக்குமே இனிமேல் அழக்கூடாது, நீ எதுக்கும் தைரியமாக இருக்கணும். என்னோட மீனா எப்போவுமே ஜாலியாக காமெடி பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு கலகலன்னு இரு, அந்த இடத்தையே கலகலன்னு பண்ணுவா. நீ இப்படி இருக்கிறது எனக்கு பிடிக்கல மீனா, நான் இருக்கேன் நான் இருக்கேன், நீ எதுக்கும் கவலைப்படக்கூடாதுன்னு சொன்னேன்ல, என்ன நம்பி நீ வந்திருக்கடா, இந்த உலகத்துக்கே நீ என்னை நம்பி வந்திருக்கேன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி கீழே நீ அழுகலாமா, ஆ எதுக்கு அழுகுற அப்படிங்கிறாங்களா. சரிங்க இனிமேல் நான் அழுக மாட்டேன், இனிமேல் சிரிச்சுட்டே இருக்கணும் சரியா அப்படிங்கல. இப்போ என்ன நான் சிரிச்சுட்டே இருக்கணும் அவ்வளோதானே, ஆமாம் அப்படிங்கிறாங்களா. இங்கிட்டு ராஜியும் கதிரும் அப்படி கட்டி பிடிச்சி ஊன்னு அழுகுறாங்க. அண்ணே அண்ணே அப்படின்னு அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்கையில கதிர் கேட்குறாங்க, என்ன என் அண்ணி பாவம் கொலப்பள்ளியில் விழுந்துட்டாங்க அப்படின்னு நினச்சி அழுகிறியா, இல்லை உன் அண்ணன் எப்படி உயிரை விட்டானோன்னு நினச்சி பயந்து அழுகிறியா அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் இல்லைங்க, எனக்கு எப்படி இருந்தாலும் ரெண்டும் தான், அண்ணனும் பாவம்னு தான் நினைக்கிறேன். இங்கே பார், அவனை போய் பாவம் நினைக்கலாமா, நினைக்கக்கூடாதான், அவன் ஒரு துரோகி தான், இருந்தாலும் அண்ணி பாவம் இல்லை, அக்கா பாவம் இல்லையா, அக்கா நான் அக்காவுக்காகத்தான் அழுகிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே ஏய் அப்படின்னு மீனா வர்றாங்க. என்ன சாக்கிட்டு ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணுறீங்களா அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை போக்கா அப்படின்னு சொல்லிட்டு இறுக்கிய கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னா விலகிட்டு பேச வேண்டியதானே, நானே கொலை பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன், நானே என் புருஷனை விட்டுட்டு வந்துட்டேன், அம்மாளையும் தங்கச்சியும் கட்டி பிடிச்சி ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு, கொஞ்சம் நீங்களும் விடுங்கப்பா, அவங்களும் இங்கே வரட்டும், ஜாயிண்ட் ஆகட்டும், அத்தை வாங்க கதிரை கட்டி பிடிவாங்க அப்படிங்கிறாங்க. உடனே கதிர் விளக்குறாரு, அதெல்லாம் இல்லை அதெல்லாம் இல்லைன்னு ராஜி கட்டி பிடிக்க, ஏ விடு அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு ஒரே மாதிரியா இருக்கு, ஐயோ அதான் ஒன்றும் இல்லை ஒன்று ஒன்று அதான் பொழைச்சிட்டான்ல விடு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அரசி வந்து அண்ணா அப்படின்னு கட்டி பிடிக்க, கோமதி அது மாதிரி அண்ணன் கட்டி பிடிக்க, அப்புறம் தாங்க மெல்ல விலகுறாங்க.
என்ன ராஜி இதான் சாக்குன்னு சந்தடி சாக்குல கட்டி பிடிச்சி ரொமான்ஸா? அக்கா என்னன்னுக்கா எப்படிக்கா? ஆ என் புருஷன் சொல்லிட்டாருல்ல நீ கலகலன்னு இருக்கணும்னு, அதனால தான் அப்படிங்கிறாங்க மீனா. அதுக்கப்புறம் சரி இப்போ என்னடி என்னடி பண்ணுறது, என்னப்பா பண்ணுறது, இவனை எப்படியாவது நம்ம டிஸ்போஸ் பண்ணணுமே அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இவனுக்கு உயிர் இருக்குது, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்கலாமா? ஆ ஹாஸ்பிட்டலுக்கு போனால் என்ன ஏதுன்னு கேட்பாங்களே, என்ன பண்ணுவேன்? அவன் திடீர்னு கண்ணை முழிச்சிட்டு என்ன இவ தான் போட்டு தரலான்னு என் மருமகளை போட்டு காமிச்சிட்டான்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. ஆமாம் அதுவும் சரிதான், இப்போ என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு தவிக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, நம்ம கார் தான் எடுத்தாந்துருக்கல, காருக்குள்ள கொண்டே வச்சுட்டு எங்கேயாவது தூரத்தில் கொண்டே போட்டுருவோம் வாங்க அப்படிங்கிறாங்க. ஆ சரி சரி இதுவும் நல்ல ஐடியா தான். ஏண்டா அப்புறம் அவனுக்கு உயிர் போயிடுச்சுன்னா? அதெல்லாம் போகாதத்த, இவன்லாம் உயிர் போகிறதா, உயிரை எடுக்கிறவன் இவன்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக மீனா ராஜி கதிர் எல்லாருமே தூக்கி கொண்டே உள்ளார வச்சிடறாங்க. நீங்கள் மட்டும் போயிட்டு வரீங்களா அப்படிங்கிறாங்க. இல்லை நீங்கள் இருங்க. இல்லைடா நானும் வரேன். ஐயோ அதெல்லாம் தேவையில்லை, நானும் அண்ணான்னு பார்த்துக்குறோம், நீங்கள் எல்லாரும் இருங்க அப்படிங்கிற மீனா நானும் வரேன் அப்படிங்கிறாங்க. ராஜி ஆமாம் கதிர் நானும் வர்றேன், எதுக்காவது ஹெல்ப்பாக இருப்போம்ல அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அரசியும் கோமதியும் இங்கே இருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேரும் பத்திரமா இருக்கீங்களா? ஐயோ அண்ணன் எனக்கு பக்கு பக்குங்குதுன்னு, நானும் வரேனே, சரி வாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இதுக்குள்ள உட்காருவீங்க, அதெல்லாம் நாங்கள் ஒருத்தர் மேலே ஒருத்தர் உட்காந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் கிளம்பி போகிறாங்க. போகிறாங்க ஒரு அவுட்டோரை பார்க்குறாங்க. யாரும் இல்லாத நேரமாக பார்த்து ஒரு இடமா பார்க்குறாங்க. கொண்டு போய் அப்படியே மெல்ல இறக்குறாங்க. பா என்ன கணங்கணக்கிறேன், நல்லா தின்றுப்பான் போல இருக்கு. ஏன் அத்தை உங்கள் வீட்டில் சாப்பாடு அரிசிலாம் எங்கே வாங்குறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, ஆ நான் போய் கேட்டு சொல்கிறேன்டி, இல்லை நீங்கள் அந்த வீட்டில் வளர்ந்தவங்க தானேன்னு மீனா சொல்ல உடனே அப்பா இப்போதான் மீனா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு செந்தில் சொல்ல அப்படியே ராஜி வராங்க. என்ன நீங்கள் மட்டும் சைக்கிள் கேப்பில் சிந்து பாடுறீங்க, சரி சரி விடுடி அப்படின்னு சொல்லிட்டு கொண்டே அந்த குமாரை இறக்கி ஒரு இடத்துல போட்டுறாங்க. போட்டதுக்கப்புறம் உட்கார வச்சு ஃபோனையும் கீழே வச்சிடுறாங்க. சரி வாங்க நம்ம எல்லாரும் போவோம் அப்படின்னு காரை கொண்டே ஒரு ஓரத்தில் வேற பக்கத்து வச்சிடுறாங்க. வச்சப்பட்டு இவங்க மட்டும் தனியாக பக்கத்தில் வந்து ஒரு இடத்துல ஒளிஞ்சிட்டு நிற்கிறாங்க. என்ன தான் பண்ணுறான் அப்படின்னு பார்க்கலான்ட்டு தண்ணியை நல்லா ஒரு சொம்பு தண்ணி எடுத்து ஒரு பாட்டில் தண்ணி எடுத்து ஊற்றி விட்டுட்டு தாங்க ஓடுறாங்க. ஓடுனா இவர் கண்ணை அப்படி லைட்டாக முழிக்கிறாரு. பா என்ன அப்படிங்கிற மாதிரி மண்டையை போட்டு பிசைக்கிறாரு. பின்பன் மண்டை அப்படியே ஒரு மாதிரியா இருக்குது, எங்கே இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பார்க்க ஃபோன் வேற பக்கத்துல கிடக்கு, என்ன இருக்குது அப்படின்னு சுற்றி முற்றி பார்க்க கையை முறிக்கிறாங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பன் ஃபோன் அடிக்கிறாரா, அதை எடுத்து அப்பா அப்படிங்கிறாங்க. டேய் எங்கேடா போன மவனே, உனக்கு எத்தனை வாட்டரா ஃபோன் அடிக்கிறது அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா அது வந்துப்பா அப்படிங்கல, சொல்லுடா எங்கே இருக்க அப்படிங்கல, அவளை எங்கேயாவது பிடிச்சி அவளை தாலி கட்டுன்னு வையின்னு சொன்னேன், அதை விட்டுட்டு எங்கடா போனேன் அப்படிங்கல. இல்லைப்பா அது வந்துப்பா நான் வர்றேன்ப்பா வர்றேன்ப்பா அப்படின்னு சமாளிக்கிறாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இங்கே பார், உனக்கு நான் கூடிய சீக்கிரம் சொல்கிறேன், உன்னை வச்சு தான் நான் காயை நகர்த்தணும், அந்த அரசி கழுத்தில் தாலியை கட்டி கூட்டியார வழியை பாரு அப்படிங்கிறாங்க. சரிப்பா கண்டிப்பாக நான் அரசி கழுத்தில் தாலி கட்டுவேன்ப்பா, விட மாட்டேன்ப்பா, நீ கவலைப்படாதப்பா அப்படின்ட்டு வைக்கிறாங்க. அடப்பாவி மவனே, இன்னமும் அரசி கழுத்தில் தாலி கட்டுன்னு நினைக்கிறியாடா? அப்போ அப்பனும் மவனும் சேர்ந்து தான் கூட்டு கூட்டு கதி பண்ணி சதி பண்ணிட்டு இருக்காங்க. அம்மாடி நல்ல வேளை பார்த்துக்கிட்டியா அரசி, எப்படி தெரிஞ்சுக்கிட்டியா? ஆமா அண்ணி, என்னை மன்னிச்சிருங்க அண்ணி, நம்ம குடும்பம் ஒத்துமைன்னு சொல்லி என் என் மனசை கெடுத்துட்டான் அப்படிங்கிறாங்க. சரி சரி விடு, அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு பார்க்குறாங்க. இவன் என்ன பண்ண போகிறான் பார்த்துக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏறி போகிறாங்க. அப்பாடா இவனுக்கு ஒன்றும் இல்லை, ஆனால் மண்டையை மட்டும் லைட்டாக அப்படியே பிடிச்சிக்கிட்டு ஹா ஆண்டு அப்படியே ஹா அப்படின்ட்டு அங்கிட்டு வழியோட போகிறான். இதுங்க என்ன பண்ணுதுங்க, நம்ம ஊருக்கு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி பேக்கப் பண்ணுறாங்க எல்லாத்தையும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா மீனா வந்து ராஜி முகம் வாடி போய் உட்காந்துருக்கு. என்ன ஏன் என் தங்கச்சி ஏன் தங்க தங்கச்சி ஏன் முகம் வாடி போயிருக்கு? இல்லை அவனுக்கு நான் பைக்கு, ஓ புரியுது புரியுது அப்படின்ட்டு இவங்க பேசுகிறத க கதிரும் கேட்டுறாங்க. அதுக்கப்புறம் அம்மா அப்படின்னு செந்திலையும் அவங்க அம்மாவையும் கூப்பிட்றாரு. நம்ம இன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு நாளைக்கு போகலாமே. ஏன்டா எப்படி இங்கே இருக்குங்கிற, இப்போ என்ன நடந்துச்சு? ஒன்றுமே நடக்கலையே. அவனை தான் போட்டு தாக்கியாச்சு, அவன் தான் உயிரோடு இருக்கான், அடுத்து வருவான் இங்கே, அதுலேயும் நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம்ல, அப்புறம் எப்படி வருவான்? நீங்கள் இருக்கிற தெரியல நினச்சி வந்துட்டானா? ஏம்மா நீங்கள் இருக்கையில இப்படி அவனை போட்டு துவம்சம் பண்ணியாச்சு. வீர மாங்க மா மனிதன் ஒரு வீர மங்கையை வச்சிருக்கீங்க, அதை விட வேணுமே, நாங்கள் இருக்கிறோம் கவலைப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. எதுக்கு இவ்வளோ வேகமாக நீ இருக்கணும் இருக்கணும்னு சொல்கிற, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்ல அப்போ தான் கதிர் சொல்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை, ராஜி போட்டியில் கலந்துருக்கால, ஓ உன்கிட்ட சொல்லிட்டாளாக்கும், ஓ பொண்டாட்டி வந்து புருஷன் பேச்ச தட்டாதவளா இருக்க, எதுவுமே மறைக்காதவளா அப்படித்தானே? இல்லத்த அது வந்துத்த அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி பரவாயில்ல, நம்ம போட்டியில் கலந்துட்டே போவோம். ம் ஃபஸ்ட்டு ப்ரைஸு காரு வாங்கிரு, அரசிக்கு நல்லது. அப்பா கெட்டைக்கிற கேப்பில் கெடா வெட்டுது பாரு என் அத்தை அப்படிங்கிறாங்க மீனா. அதுக்கப்புறம் வேகமாக கிளம்புறாங்க மீனா. ராஜி மீனா என்ன பண்ணுறாங்க, நீ வந்து பைக்கே வின் பண்ணு அப்படிங்கிறாங்க. போய் டான்ஸில் கலந்துக்கிறாங்க. எல்லாம் போட்டியில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா சூப்பராக ஆடிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அது ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக இவன் பார்க்குறான்னா பார்த்துறான் குமார், இங்கே தான் நிற்கிறீங்களாடி இருங்கடி அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல வராங்க. அரசி பின்னாடி போயிட்டு எப்படியாவது கையை பிடிச்சி இழுத்துடலாங்கையில பார்த்தா எல்லாரும் நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, சும்மா அடி எங்க தள்ளி நில்லுங்கடின்னு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க கோமதி. அப்படியே பக்குன்னு திரும்பி, என்னம்மா நான் தாண்டி எங்கிட்டு வாடி அப்படிங்கிறாங்க. கிட்டக்க வந்து பாரு அப்படிங்கிறாங்க. ச்சே நானே பயந்துட்டேம்மா அப்படிங்கிறாங்க அரசி. அதுக்கப்புறம் சரி அவங்க அம்மா கையை பிடிச்சி இழுத்த மாதிரி நம்மளை இழுத்துருவோமா, அவள் முகத்தில் முனி துணியை வச்சு இழுத்துட்டு போயிடுவோமா அப்படின்னு சில நிறையா திட்டங்கள் குமார் யோசிச்சுட்டு இருக்கான். எப்படியாவது இவளை கடத்திட்டு போய் நான் தாலி கட்டியே தீரணும், அப்பாவுக்காக தான் நான் இவளை லவ் பண்ணுற மாதிரி நடித்தேன், ஆனால் இப்போ உண்மையிலேயே நான் அவளை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேனே அரசி, நான் உன்னை விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. கேவலமான புத்தியை வச்சுக்கிட்டு இன்னொருத்தருக்கு கல்யாணம் ஆகி முடிவு பண்ணதுக்கு அப்புறமும் இன்னமும் அலையிறான் பாருங்க. அப்புறம் இவனோட லவ் என்ன உண்மையான லவ், கேவலமான லவ் தானே. எப்படியும் அரசி வந்து சதீஷுக்கு தான் அப்படி நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கருத்தை தெரிவிச்சிருங்க. குமாரன் நல்லா உங்ககிட்ட ஒந்தடிப்பட்டு அடி வாங்கி தான் போவாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கருத்தை தெரிவிச்சிருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.